முதலாவது கேள்வி பேர் இல்லாமல் பேர் இருந்தால் தான் வாசிக்க முடியும் பேர் இல்லாமல் இருக்குது நாம் ஓதும் அத்த ஹையாத்தில் அசலாம் அலைக்க ஐயுஹன் நபி என்று நாம் ஓதுகிறோம் மேலும் நபிசல்ல அவர்களுக்காக செலவாத்தும் சொல்கிறோம் செல்லும் அவர்கள் அத்தகையாத்து ஓதும் பொழுது அவர்கள் தமக்குத்தாமே சலாமும் செலவாத்தும் சொல்வது போன்றுதானே அர்த்தம் வருகிறது இது முரண்பாடாக இருக்கிறது விளக்கம் தரவும் அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு அதாவது அத்தகையாத்து ஓதும்போது அதுல அசலாம் அழைக்க ஐயுகன் நபியு என்று வரும் நபிய உங்கள் மீது சலாம் உண்டாட்டுமாக இது அத்தகையாத்துல வரக்கூடிய ஒரு வாசகம் இத நாம சொல்வது பிரச்சனை இல்லை நம்ம நபிக்கு செலவம் சலாம் சொல்றோம் நபியே இதை ஓதுனாங்கன்னு கேட்டா அசலாம் அலைக்க ஐயோன் நபின்னு ரசுல்லா ஓதுனாங்கன்னு வைங்க அப்போ அவங்க நபியே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டுமாங்க நபி வேற ஒரு ஆளை பார்த்து சொல்கிற மாதிரி வருதுல்ல அப்படி வருது அதை முரண்பாடுங்கிறார் இந்த அத்தகையாத்து ஓதுவது வந்து நமக்கெல்லாம் சரி ஆனால் நபிகள் நாயகம் சரலாலே செல்லம் அவர்களும் இதை ஓதினார்கள் என்று வைத்து கொண்டால் அசலாம் அலைக்க ஐயொன் நபி என்று அவர்கள் ஓதுவது பொருத்தமாக தெரியலையே நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக என்று பொருத்தமா இல்லை அதே மாதிரி செலவாத்து சொல்றோம் அல்லாஹ் சல்லி அலா முகமது என்று சொல்லி ஆஹ் படற்கையாக முன்னிலையாக சொல்லாம அவர்கள் மீது அருள் செய்வாயாக என்று அஸ் அல்லாஹ் சல்லி அலா முகமதின்னு ஓதுகிறோம் ரசூல்லாம் இதை ஓதுனாங்கன்னு வைத்துக் கொண்டோம்னு சொன்னா அவங்களும் ஒரு மூன்றாம் நபருக்கு ஓதுற மாதிரி தானே வருது அசலாம் அலைய என் மீது சலாம் உண்டா அல்லாஹ் சல்லி அலையேன் அப்படி ஓதுனா பொருத்தமா இருக்கும் என் மீது இறைவ அருள் புரிவாயாக முகமதின் மீது அருள் புரிவாயாகன்றது வந்து நம்ம ஓதுவது கரெக்டாக இருக்கும் ரசூல்லா ஓதுறது கரெக்டாக இல்லையே அது கொஞ்சம் பொருத்தமாக தெரியலையே அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார் இதில் வந்து அவர் சொல்ற மாதிரி அர்த்தம் வருகிறது ஆனால் இந்த அத்தகையாத்தும் அதில் ஓதுகிற அந்த சலாமும் சலவாத்தும் இதெல்லாம் இருக்குதுல்ல இதெல்லாம் அதில் என்ன மாதிரி அர்த்தத்தில் நம்ம சொல்லுகிறோம் என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இப்போ ரசூல்லாவுக்கு நம்ம அசலாம் அலைக்க ஐயூஹன் நபியுங்கிறோம் அப்போ ரசூல்லாவுக்கு கூப்பிட்டு சலான் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் இது ரசுல்லா கேட்கும் என்று சொல்லியா கூப்பிடுகிறோம் இப்போ அத்தகையத்தில் அசலாம அலைக்கு ஐயூஹன் நம்பியூண்டு ஓதணும் என்று சொன்னால் நபியை வந்து நேரடியாக அவங்களுக்கு கேட்குதுன்னு நேரத்தை எடுத்துக்கிறோமா எடுத்துக்கிற மாட்டோம் இந்த கபு அந்த கூட்டத்தார் வந்து கேட்கும்னு கூட இதை வதச்சு வாதிடுவாங்க ஆனால் நபிகள் நாயகம் செல்லாலி செல்லம் வாழ்ந்த காலத்துக்கு போயிட்டீங்கன்னு வைங்க அப்போ இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு தெளிவாக வழங்கிரும் அப்போ சஹாபாக்கள் வந்து அசலாம் அலைக்கு ஐயோஹன் நபியுன்னு ஓதுறாங்க அப்போ ரசுல்லாவுக்கு கேட்டிருந்தா அவங்க அவங்களுடைய கடமை என்ன அலைக்கு முசலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கணும் யாரெல்லாம் அன்றைக்கு ஹயாத்தோட தொழுது கொண்டிருக்கிறார்களோ அவங்களெல்லாம் அத்தகையாத்தில் அசலாம் அலைக்கு ஐயோஹன் நபின்னு ஓதுவார்கள் ஓதுவதெல்லாம் ரசூல்லா கேட்கும் என்று இருந்தால் ரசூல்லா தன் வாழ்நாள் முழுவதும் அலைக்கும் முஸ்லாம் சொல்வதற்கு அவங்களுக்கு நேரம் பத்தாது ஒரு நேரத்தில் நூற்றுக்கணக்கான பேர் அஸ்லாம் அலைக்கு ஐயோஹன் நபின்னு ஓதிருப்பாங்க ரசூல்லா என்ன செய்யணும் அழைக்கும் அலைக்கும் அலைக்கும் சொல்லி ஃபாஸ்ட்டாக இதுவே இது மட்டுமே அவங்களுடைய வாழ்க்கையாக போயிருக்கும் என்ன கேட்டால் பதில் சொல்லணும்ல இப்ப கேட்டா அது அங்குறவங்கள பதில் சொல்லிக்கிடுவாங்க அம்மாங்க இப்ப கேட்டோம்னு சொன்னா அதெல்லாம் அதை பருசக வாழ்க்கையில ரசோல்லா பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிருவாங்க ஆனா ரசூலில் அந்த மண்ணுல நடமாடி கொண்டிருக்கும் பொழுது வெளிப்படையாத்த நான் பதில் சொல்லணும் அப்ப அஸ்ஸலாம் அலை கைகொண் நபி நபியே உங்கள் மீது சலாம் உண்டாட்டுமாங்கன்னு நம்ம சொல்கிறோம் நபியை பார்த்து மட்டும் நம்ம சொல்லல அந்த காலத்துலேயும் நபியுடைய மஜித நப துழுதாலும் அப்படித்தான் சொல்வார்கள் அவங்க வீட்டில் தொழுதாலும் நபியை உங்கள் மீது சலாம் உண்டாட்டுவாங்க அங்குள்ள முன்னாடி ரசூல்லா இருக்க மாட்டாங்க வெவ்வேறு மகளில் வெவ்வேறு பள்ளிவாசர்கள்லாம் அன்றைக்கு தொழுதாங்க அவங்களும் அசலாம் அலைக்கு ஐயஹோன் நபியும்பாங்க நபியே என்று கூப்பிடுவாங்க நபி முன்னாடி இருப்பதாக நினைத்து அவங்க கூப்பிடுவது கிடையாது நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்தில் பல பகுதிகளுக்கு இஸ்லாம் பரவி இருந்தது அந்தந்த பகுதியில் உள்ள மக்களும் தொழுகும் பொழுது அசலாம் அலைக்கு ஐயஹொன் நபியும் தான் சொல்லுவாங்க ரசுல்லா கேட்குதுன்னு அவங்க சொல்லுவார்களே ஆனால் அப்போ ரசூல்லா கேட்டால் ரசுல்லாவுடைய கடமை என்ன பதில் சொல்றது கடமையாயிரும் அப்போ ரசூல்லாவுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சந்தர்ப்பத்தையாவது மிஷன் ஆலைக்கு மிஷன் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் அப்படின்னு நீங்கள் பாத்துருக்கிறீங்களா பதில் சொல்லலை பதில் சொல்லலைன்னா இது கேட்கலன்னு அர்த்தம் நான் ஃபர்ஸ்ட் வணக்கணும் அஸ்லாம் அலைக்கு ஐயோன் அப்படின்னு நம்ம சொல்வதெல்லாம் நேரடியாக ரசூலை பார்த்து பேசுவது போல இருந்தாலும் அப்படி அப்படி தென்பட்டாலும் அந்த அர்த்தத்தில் இது பேசப்படவில்லை இது எதுக்குன்னா ரசுல்லா மேல சலாம் சொல்லுவது வந்து செலவாத்தும் சலாமும் சொல்வது வந்து அல்லாஹ் வந்து நம்ம கடமையாக்கிட்டான் அவருக்கு செலவாத்தும் சொல்லுங்கள் சலாமும் சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் கட்டளான் அந்த செலவாத்து சலாமை எப்படி சொல்வது கை பண்ணும் சொல்லி அழைக்க யார சொல்லலாம் அல்லாவுடைய தூரை எப்படி உங்கள் மீது நம்ம செலவாத்து சொல்லுவது அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல்லா இத கற்றுக் கொடுக்குறாங்க இந்த மாதிரி நீங்க தொழுகையில சொல்லுங்க அப்ப இது தொழுகையில இதை சொல்வது வந்து அந்த கட்டளையை செயல்படுத்துவதற்குரியதாகும் அசலாமும் அலை கையுகன் நபி என்று சொன்னாலும் அசலாமும் அலன் நபி தான் அர்த்தம் அதுக்கு நபியின் மீது செலாம சொல்லுகிறோம் அப்படின்னு தான் அர்த்தமாகும் அதனால ஃபர்ஸ்ட் என்னென்னு கேட்டால் இது ரசூல்லாவை நோக்கி சொல்கிறோம்னு நீங்க நினைக்கிறீங்களே அதுவே தப்புது அப்படி தான் அப்போ ரசுல்லா எப்படி சொல்லியிருப்பாங்கங்கிற கேள்வி உங்களுக்கு வருகிறது இதுல வந்து அந்த வாசகத்தை ரசூல்லா கற்று தந்த வாசகத்தை இந்த தொழுகையில வந்து நம்ம சொல்லி நபிகளுக்கு நம்ம செலாம் தான் சொல்லணும் அவங்களுக்கு செலவா தான் சொல்லணும் அவங்கள்ட்ட போய் நம்ம கோரிக்கை வைக்க கூடாது அவங்கள்ட்ட பிரார்த்தனை பண்ணக்கூடாது அவங்களுக்காக தான் பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிற கொள்கைய முஸ்லீம்கள் மறந்துடக்கூடாது ரசூல்லா மேல முகமத்து வச்சுக்கிறோம்னு சொல்லி நபியே எங்களுக்கு ரிசுக்கத்தாங்க பிள்ளையத்தாங்கன்னு கேட்டக்கூடாது கூடாது தான் நபிக்கு நம்மளை துவா செய்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை தொழுகைக்குள்ள எல்லாம் வச்சிருக்கலாம் நபியே உங்கள் மீது செலாம் உண்டாகட்டுவாங்க அவங்களுக்காகத்தான் நீங்கள் செலாம் சொல்கிறீர்கள் அவர்களுக்காகத்தான் நீங்கள் விடத்தில் அவர்களை தேடுகிறீ தேடுகிறீர்கள் என்கிறதை சொல்லி தருவதற்காக ரசூல் சொல்லா செல்லும் கற்றுத்தந்த ஒரு வாசகம் அதனால இதில் உள்ள படர்க்கையாக வருதா முன்னிலையாக வருதா என்பதெல்லாம் நம்ம கவனிக்கவே கூடாது ரசூல்லாவுக்கு நம்ம சலாமும் செலவாத்தும் சொல்லக்கூடிய முறை இதுதான் அவ்வளவுதான் தொழுகைக்குள்ள இப்படிதான் சொல்லணும் அதோட நிறுத்திக்கணுமே தவிர இந்த சலாமை அவங்க கேட்குறாங்கன்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது கூடாது அப்படி எடுத்துக்கொண்டோமே என்று சொன்னால் ரசூல்லா அசலாம் அலை கைகுன்னபின்னு சொல்வதும் வந்து அதை இப்படித்தான் சொல்லணும் என்பதற்கு செஞ்சாங்களே தவிர அவங்க வேற ஒரு ஆளை பார்த்து சொன்னாங்கன்ற எடுத்துக்கிறேன் நம்ம எப்படி ரசூல்லா பார்த்து சொன்னதாக எடுத்துக்கொள்ள முடியாதோ அதே மாதிரி ரசூல்லா அசலாம் அலை கைகுன்னபின்னு சொன்னாலே இந்த வாசகத்தை தொலகையில சொல்லணும் அவ்வளவுதான் அந்த அடிப்படை நீங்க பாத்தீங்கன்னா ரசுல்லா தான் சொன்னாங்க சல்லு கமாறாய் மூனியும் சல்லி என்னை எவ்வாறு தொல அவ்வாறு தொழுங்கள் என்று சொல்லிட்டாங்க அவங்களும் இப்படி தான் இருக்கணும் இப்படி அஸ்லாம் அலைக் ஐயூகன் நபி தான் அவங்களும் சொல்லி இருப்பார்கள் அல்லாஹ் சல்லி அலா முகமது தான் அவங்களும் ஓதியிருப்பார்கள் அதனுடைய அர்த்தம் வந்து அவங்க இன்னொரு நபியை கூப்பிட்டு செல்லாம் சொல்றாங்கன்ற அர்த்தம் தான் இது அர்த்தம் வைக்கிற விஷயம் கிடையாது இதுல என்ன அர்த்தம் நேரடியாக வார்த்தைக்கு நீங்க அர்த்தம் செஞ்ச ஒரு கருத்தை புரிஞ்சிக்கிடலாமே தவிர அந்த முன்னிலை படர்க்க எதிர்க்கெல்லாம் இந்த வந்து முக்கியத்துவம் கிடையாது இது ஒரு பறக்கத்தான ஒரு வார்த்தை அல்லாவுடைய ரசூல் கற்று தந்த ஒரு வார்த்தை அந்த வார்த்தையை நீங்க தொழுகைக்குள்ள சொல்லணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இதை வச்சுக்கணும் இதை விளக்கணும் சில அறிஞர்கள் ராஃபிங்கிற ஒரு அறிஞர் என்ன சொல்றாருன்னு கேட்டா ரசூல் செல்லா அலி செல்லம் அவர்கள் தச அத்தகையத்தெல்லாம் ஓதுவாங்கல்ல அவங்க வந்து இந்த மாதிரி ஓத மாட்டாங்க அசு அல்லா இல்லாஹ இல்லல்லான்னு நம்ம அத்தகையத்துல ஓதுறோம்ல அது மாதிரி ரசூல்ல ஓத மாட்டாங்க காணைய போல் ஷஹூதிகி அஷகது அன்னி ரசூலுல்லா அஷகது அன்னி ரசூலுல்லா என்று ரசூல்லா ஓதுவார்கள் நான் தூதர் நான் வந்து அல்லாவுடைய தூதர் என்று ஓதுவார்கள் அப்படின்னு சொல்லி ஷாஃபி மதகபுல மிக முக்கியமான ராபிங்கிற ஒரு ஷாஃபி இமாமுக்கு அடுத்த அந்தஸ்தில் உள்ளவர் ராஃபிங்கிறவரு அப்ப ராபிங்கிற இமாம் வந்தவர் சொல்றாரு ரசூல்லா வந்து அஷ்ஹது அல்லா இலாக இல்லல்லான்னு ஓத மாட்டாங்க அஷஹத் அன்னி ரசூல்ல்லா அஷத் அன் முகமது ரசுல்லான்னு ஓத மாட்டாங்க அஷஹது அன்னி ரசுலுல்லான்னு ஓதுவாங்க என்று ராஃபி என்று ஒரு சொல்றார்ல அதை பற்றி காரி அவர் வந்து மிர்காத்துங்கிற நூல எழுதும் பொழுது மருதூதுன் இவர் சொல்லக்கூடியது வந்து நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு கருத்து என்னஹூ அசல் அசலலகு இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது ரசுல்லா வந்து அசலாம் அலைய என் மீது சலாம் உண்டாகட்டும் என்று ஓதுவார்கள் என்றோ அசுகது அன்னி ரசூல் நான் அல்லாவுடைய ரசூல் என்று ஓதுவார்கள் என்றோ ஆனால் அது வந்து மருத்துவதுன் அது நிராகரிக்கப்படுது உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டால் நம்ம ஓதுற இதே அத்தகைய தான் அவர்களும் ஓதுவார்கள் அதனுடைய அர்த்தம் வந்து என்ன கேட்டால் இந்த மாதிரி இந்த தொழுகையில் நீங்கள் சலாமும் செலவாத்தும் சொல்லணும் அவ்வளவுதான் நிறுத்திக்கணுமே தவிர இது கேட்கும் நம்ம அவங்களை கூப்பிடுறோம் அவங்க பதில் சொல்றாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது கிடையாது தான் ரசூல் சுல்லாசலம் வாழ்ந்த காலத்தில் அவங்களுக்கு சஹாபாக்கள் தொழுகையில் அசலாம் அலைக்கு என்று சொல்வதெல்லாம் கேட்கவே கிடையாது நேரடியாக ஒரு ஆள் போய் அசலாம் அலைக்கு என்று சொன்னா அழைக்கும் மிஸ்லான்னு சொல்லுவாங்க தொழுகைக்குள்ள அசலாம் அழைக்க என்று சொன்னா ரசூல்லா அழைக்கும் சொன்னதே கிடையாது அப்ப என்ன அர்த்தம் நம்மள அவங்கள கூப்பிடுறோங்கிற அர்த்தத்துல சொல்றது கிடையாது அவங்களுக்கு அது கேட்கவும் செய்யாது அந்த மாதிரி புரிந்து கொண்டோம் என்று சொன்னா இதுல முரண்பாடு கிடையாது தொழுகையில இப்படித்தான் சொல்லணும் அதுதான் விளங்கிக்க வேண்டியது